அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் எழுபது, மன்னரைச் சேர்ந்து ஒழுகல். குறள் எண் ஆறுநூற்று தொண்ணூற்றி எட்டு. இளையர் இனமுறையர் என்று இகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். இளையர் இனமுறையர் என்று இகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். அரசர் எமக்கு இளையவர் என்றும் உறவினர் என்றும் இகழாமல் அவர் நிலைக்கு ஏற்ப புகழுண்டாகுமாறு நடந்து கொள்ள வேண்டும். அரசர் எமக்கு இளையவர் என்றும் உறவினர் என்றும் இகழாமல் அவர் நிலைக்கு ஏற்ப புகழுண்டாகுமாறு நடந்து கொள்ள வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.